ஓம் சாந்தி. டிசம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலை முரளி, பாப்தாதா மதுபன். இன்னைக்கு தலைப்பு இனிமையான குழந்தைகளே. இது உருவாக்கப்பட்ட உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஆரம்பம் முடிவு என்ற இல்லாத நாடகமாகும். இந்நாடகத்தில் ஒவ்வொரு நடிகரின் நடிப்பும் தீர்மானிக்கப்பட்டதாகும். மோட்சம் யாருக்குமே கிடைக்க முடியாது. அப்போ சொல்கிறார், இனிமையான குழந்தைகளே, இது வந்து உருவாக்கப்பட்ட உருவாக்கப்படுகின்ற நாடகம். இதுக்கு வந்து முதலும் கிடையாது, முடிவும் கிடையாது. இது அனாதியானது. இந்த நாடகத்தில் ஒரு ஒரு நடிகருக்கும் அவங்கவுங்க நாடக பாட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. இங்கே யாருக்குமே மோட்சம் கிடையாது. மோட்சம்னா வீட்டுக்கு போயிடலாம், அதுக்கப்புறம் இந்த பிறப்பிறப்பு சைக்கிளாக வர வேண்டாம். இந்த மாதிரி பர்மனெண்ட்டாக வந்தால் அது பெரும் மோட்சம், அதுக்கான வாய்ப்பே கிடையாதுன்றப்பா. இன்றைக்கி கேள்வி, சிவபாபா ஆசிரியராக உள்ளார், அவர் சரீரத்தில் எதற்காக வருகின்றார், என்ன காரியம் செய்கிறார், என்ன செய்வதில்லை? சிவபாபா ஆசிரியராக உள்ளார், அவர் சரீரத்தில் எதற்காக வருகிறார், என்ன காரியம் செய்கிறார், என்ன செய்வதில்லை? பதில், பாபா சொல்கிறார், குழந்தைகளை, நான் இந்த சரீரத்தில் உங்களுக்கு முரளி சொல்வதற்காக மட்டுமே வருகின்றேன். அப்பா சொல்கிறாரு, நான் பிரம்மா சரீரம் எடுக்கிறதுக்கு ராஜயோகம் சொல்லி தர்றதுக்காக வேலை மட்டுமே செய்கிறேன். நான் உண்பதற்கோ அருந்துவதற்கோ இங்கே வரவில்லை. கரெக்டாக அது முடிஞ்சதுக்கப்புறம் இறைவனுக்கு போகலாம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் சாப்பிட்றதுக்காக நான் வரலன்றார். உங்களுக்கு புதிய ராஜதானியை தருவதற்காகத்தான் நான் வந்துள்ளேன். அப்பா நமக்கு வர்றதே வந்து சத்தியுகத்தில் திரேதாயுகத்தில் நமக்கு சொர்க்கம் கொடுக்கறதுக்காக, அது தகுதியானது ஆக்கிறதுக்காக, நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக வர்றார். இவருடைய ஆத்மா தான் எடுத்துக்கொள்கிறது, பிரம்ம பாபா தான் இந்த வாசனையெல்லாம் எடுத்துக்குது அப்படின்னு அப்பா சொல்கிறார். இன்றைக்கி தாரணை முதல் பாயிண்ட்டு, ஞானம் நன்கு தாரணை ஆவதற்கு தூய்மையாக இருப்பதற்கான விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். ஞானம் நல்ல தாரணை ஆகணும்னா நம்ம தூய்மையாக இருக்கணும். இப்போது கடைசி காலம், அதனால் ஒரு பாபாவை தவிர வேறு யாருடைய நினைவும் வராத அளவிற்கு அபியாசம் செய்ய வேண்டும். இப்போது ட்ராமாவோட கடைசி டைமு, அதனால் இந்த டைம் பாபா சொல்கிறது மட்டும்தான் நம்ம கேட்கணும். உலகியல் மக்கள் சொல்கிற அந்த விஷயத்துக்கெல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடாது. ரெண்டு, ததீசி முனிவர் போல் சேவை செய்து கொண்டு விகாரங்கள் மீது வெற்றி கொண்டு உலகத்தை வென்றவராக ஆக வேண்டும். ததீசி முனிவர் வந்து அவரோட உடல், பொருள், மனம், ஆவி எல்லாமே இறைவன் சேவைக்கு அர்ப்பணித்தவர். அதே மாதிரி நம்மளும் நம்மளுடைய உடலையும் ம மனசையும் இல்லையா நம்ம சேவையில் ஈடுபடுத்தணும், உலகத்தை வென்றவராக ஆகணும். மிக்க வரதானம். நேரத்தின் வேகத்தின்படி அனைத்து பிராப்திகளையும் நிறைத்து வைத்து மாயாஜித் ஆகக்கூடிய தீவிர முயற்சியாளர் ஆகுக. நேரத்தின் வேகத்தின்படி அனைத்தையும் பிராப்திகளையும் நிறைத்து வைத்து மாயாஜித் ஆகக்கூடிய தீவிர முயற்சியாளர் ஆகுக. விளக்கம் பார்க்கலாம். பாப்தாதா என்னவெல்லாம் பிராப்திகளை ஏற்படுத்தி இருக்கிறாரோ அந்த அனைத்து பிராப்திகளும் தனக்குள் சேமித்து வையுங்கள். அப்போ சொல்கிறாரு, நமக்கு அவர் நிறைய தெய்வ குணங்கள், தெய்வ கலைகள், அஷ்ட சக்திகள்லாம் கொடுக்குறாரு இல்லையா, இதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம நிரப்பிக்கணும். எந்த குறையும் இருக்கக்கூடாது. எங்கு நிறைவில் குறை இருக்கிறதோ அங்கு மாயை அசைத்து பார்க்கிறது. ஏதாவது ஒரு சக்தி குறைஞ்சிச்சு வச்சுக்கோங்க, அது ஒன்று போதும் மாயைக்கு உள்ளே வந்து காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசைன்னு ஏதாவது ஒரு இது கொடுத்து நம்மளை காலி பண்ணிடுது.
மாயா அஜித் ஆவதற்கு இனிய சாதனம் சதா பிராப்திகள் நிறைத்திருங்கள். மாயை ஜெயிக்கிற மாதிரி இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? எல்லா சக்திகளும் நிறைந்தவர்களாக இருக்கணும். எந்த ஒரு பிராப்தியிலும் குறை இருக்கக்கூடாது, எந்த சக்தியிலும் குறை இருக்கக்கூடாது. அனைத்து பிராப்திகளும் இருக்க வேண்டும். நேரத்தின்படி எந்த நேரத்திலும் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். இது அச்சானுக்குன்னு சொல்கிறோம். என்ன வேணால் எப்போ வேணால் எது வேணால் நடக்கலாம். அப்போ நமக்கு அதுலேருந்து தப்பிக்கணும்னா இந்த ஞானத்தோட சக்தி இருக்கணும். எனவே தேர் தீவிர முயற்சியாளர் ஆகி இப்பொழுதிலிருந்து நிறைந்தவர்களாக ஆகுங்கள். இப்போ வந்து தீவிர முயற்சியாளராக இருங்க, முயற்சி பண்ணுங்க. இப்பொழுது இல்லை, எப்பொழுதுமே இல்லை. இப்போது இல்லைன்னா நம்ம எப்பவுமே ஜெயிக்க மாட்டோம். ஸ்லோகன்: சத்தியம் மற்றும் பயமற்ற சக்தி கூடவே இருந்தால் எந்த ஒரு காரணமும் அசைக்க முடியாது. சத்தியம் மற்றும் பலமற்ற பயமற்ற சக்தி கூடவே இருந்தால் எந்த ஒரு காரணமும் அசைக்க முடியாது. கரெக்டாக நம்ம கூட சத்தியம் இருந்ததுன்னா, அதை நம்ம செய்கிறதெல்லாம் நன்மையாக இருந்தால், உண்மையாக இருந்தால், பயமற்ற தன்மை இருந்ததுன்னா நம்ம எதுக்கும் கலங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஓம் சாந்தி.